Vinesh Bhogat பாவம்பா, மெடலை விட்டுட்டு தவிக்கிறாங்க. Vinesh Bhogat மெடலை விடலடா, இந்தியா தான் ஒரு கோல்டு கோட்டை விட்டுட்டு தெரியுது. அப்புறம் அந்த புள்ள வெயிட் ஏறினதுக்காக ஐயா மோடியை கைத்தை கட்டி ஆளாளுக்கு இருக்கிறாங்க. தற்கூரி மாதிரி பண்ணாதீங்கடா, கிறுக்கு முட்டை மாதிரிலாம் பேசக்கூடாது. அந்த புள்ள வெயிட் ஏறினதுக்கு ஐயா மோடிக்கு என்ன சம்மந்தம்? கொஞ்ச நாள் யோசிச்சு பாருங்க. ஒலிம்பிக்ஸை விடுங்க, பாரிஸ் எங்கே இருக்குன்னே ஐயாவுக்கு தெரியாது. பாரிஸ் எங்கே இருக்குன்னு கேட்டால் பஞ்சாப் பக்கத்தில் பாளையங்கோட்டை பக்கத்தில் இருக்கும் பாரு. அவரை போய் தேவையில்லாமல் இதுக்குள்ள இழுத்து விடுறியா? தெரியாம தான் கேட்குறேன். அவருக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம்? எந்த இடத்துல நீங்க அவரை இங்கே லிங்க் பண்ண பாக்குறீங்க? அவர் நினைச்சிருந்தா அந்த பிள்ளை விளையாடவே போயிருக்க முடியாது தெரியுமா? பாவப்பட்டு பெரிய மனுஷன் பெரிய மனசு பண்ணி அந்த பிள்ளைய ஒலிம்பிக்கு காமிச்சா நீங்க இதுவும் பேசுவீங்க, இதுக்கு மேலையும் பேசுவீங்க. ஆனா அவங்க சொல்றத அப்படியே நம்ம தட்டி விட்டுறவும் முடியாது. இதுக்கு முன்னாடி நடந்த இன்சிடென்ட்டை எல்லாம் விட்டுருங்க. அது அந்த ரோட்ல அந்த பிள்ளைய போட்டு தர தரன்னு இழுத்துட்டு போனது, அந்த புள்ள வாங்கின இந்தியா கவர்மெண்ட் கொடுத்த அந்த அவார்டையே வீதியில அப்படியே அனாதையா விட்டுட்டு போனது, அதெல்லாம் அப்புறமா பேசுவோம். இப்ப இந்த புள்ள ஒலிம்பிக்ல போய் நின்று ஜெயிச்சது, அந்த காலிறுதி அரையிறுதியெல்லாம் போனுச்சு இல்ல, அதுல ஜெயிச்சது சாதாரணமான ஏதோ ஏனோதான ஆளுலாம் கிடையாது, புதுசெல்லாம் கிடையாது. அங்க ஜெயிச்சது முதல் ரவுண்டுலயே நடப்பு ஒலிம்பிக் சாம்பியனும் 4 முறை வெயிட் லிஃப்டிங்ல பயங்கர சாம்பியனா எவனுமே தோக்கடிச்சதே இல்லையா அந்த பிள்ளைய. ஜப்பான்ல ஒரு பிள்ளை இதே மாதிரியே பயங்கரமா ட்ரெயினாக இருந்திருக்கு. அவங்கள உலகத்துல இது வரைக்கும் எவனுமே தோக்கடிச்சது இல்லையா. அவங்கள இந்த புள்ள தோக்கடிச்சிருக்கு. அதுவும் முதல் ரவுண்ட்லயே அந்த பிள்ளைய பிடிச்சி வெளியில தள்ளிடுவாங்கன்னு தான் நினைச்சா. கடைசி ஒரு 20-30 செகண்ட்ல தான் அந்த புள்ள பயங்கரமா பாயிண்ட் எடுத்திருக்கு. தோத்துருச்சுனே முடிவு பண்ணிட்டாங்க. இந்த புள்ள 0, ஜப்பான் 2. ஆனா கடைசியில எண்ட் ஆஃப் the கேம்ல இந்த புள்ள 3, ஜப்பான் அதே 2 ஜெயிச்சிருச்சு. அடுத்ததா வந்து உக்ரைன்ல இருந்து ஒரு அம்மா, அந்த அம்மா வந்து போட்டி போறப்ப அங்கேயும் எல்லாமே ஸ்ட்ரைட்டு கேம். அவங்களும் காமன்வெல்த்ல 3 முறை சாம்பியன்ஷிப் அடிச்சிருக்காங்க. எல்லாருக்குமே ரொம்ப நல்லா தெரியும், இந்த புள்ள உள்ளுக்குள்ள என்ட்ரு ஆயிருச்சு அப்படின்னா கண்டிப்பா பதக்கம் நம்ம கையிலன்னு எல்லாருமே ரெடியா இருந்துட்டாங்க. முதல்ல தங்கல் பட டைரக்டருக்கு நம்ம ஒரு thanks சொல்லணும். ஏன்னா அந்த ஆள் மட்டும் இல்லை அப்படின்னா இது எனக்கு அது நமக்கு இந்த அளவுக்கு வந்து பெரிய பரிச்சயமா இருக்கு. Vinesh Bhogatனா யாரு, இந்த பபிதானா யாரு நமக்கு தெரிஞ்சிருக்காது. அவங்கள எவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த மல்யுத்தத்துக்காக அவங்க அப்பா ப்ரிப்பேர் பண்ணாப்புல, இந்த மல்யுத்தத்துக்கு அவங்களுக்கு எந்த அளவுக்கு வந்து ஒரு கனெக்ஷன் இருக்குன்றதை நமக்கெல்லாம் ரொம்ப தெளிவாக எடுத்து சொன்ன படம் தான் அந்த தங்கல். இப்போ வருவோம். ஒரு வேளை இந்த புள்ள ஜெயிச்சிருச்சு, ஒரு வேளை அந்த பிள்ளைக்கு உள்ளுக்குள்ள வழியெல்லாம் இருக்குமா இருக்காதா? ஏன் இதோட கனெக்ட் பண்றாங்க அப்படின்றதுக்கு வர அந்த புள்ள இருக்குமா இருக்காதா? டப்புன்னு எதையாச்சும் ஒரு வார்த்தை எமோஷன்ல தேக்கி வச்சிருந்த அத்தனை. ஏன்னா அந்த புள்ள இங்கேருந்து போறப்ப இழுத்துட்டு போனப்ப ரோட்ல இருந்து போறானப்ப கண்டிப்பா நான் ஜெயிப்பேன்னு சொல்லிட்டு போனாலும் இது வரைக்கும் அந்த அம்மா எங்கேயுமே உள்ளுக்குள்ள போனதில்லை. அரை இறுதி அரை இறுதின்றாங்க இல்ல, எங்கேயுமே உள்ளுக்குள்ள போனதில்லை. இந்தியாவில் முதல் முறையா ஒரு பொண்ணு மல்யுத்தத்துக்கு இறுதிக்குள்ள உள்ள போகுதுன்னா அது இந்த பொண்ணு தான். எல்லாரும் கேட்குற ஒரே ஒரு கேள்வி, இப்போ வந்து இவ்வளவு தூரம் வந்து அப்படியே ரொம்ப கவலைப்பட்டு ரொம்ப துக்கப்பட்டு தொண்டையை அடைச்சு போடுறவர் உலகத்துல எவனுமே வீழ்த்தாத ஒரு ஆளை இந்த புள்ள வீழ்த்தி இருக்கே, அப்ப அதுக்கு வாழ்த்து போட்டு ஒரு ட்வீட்டு போட்டாப்லையா? அரையிறுதிக்கு முன்னாடி இவ்வளவு ஏன் செமிஃபைனல் ஃபைனலுக்கு உள்ள போச்சு இல்ல, அதுக்கு ஒரு வாழ்த்து, ஒரு போஸ்ட், ஒரு பூஸ்ட் இல்லையே. இப்ப மட்டும் ஏன் அந்த இடத்துலதான் எல்லாருக்கும் ஒரு டவுட். இப்போ ஏதோ ஒரு குத்துச்சண்டை போட்டியில் மணிப்பூர்காரர் ஒருத்தர் ஜெயிச்சு விட்டு மணிப்பூருக்கு வாங்க ஏன்ட்டாப்புல. இது வந்து ஏதோ ஒரு இடத்துல எங்கேயோ சொன்னது. ஆனா ஒலிம்பிக்ல உள்ள வச்சு ஒரு ஆள் சொன்னுச்சு, ஏதாச்சும் ஒரு வார்த்தையை விட்டுருச்சு. ஏன்னா அங்கே கமெண்ட் பண்ணவங்க கூட அந்த புள்ளைய, அந்த புள்ள இங்கே மட்டும் உட்கார்ந்து போராடல, அவங்க ஊர்ல வீதியிலலாம் உட்கார்ந்து போராடி அதையும் சமாளிச்சுதான் இங்கே வந்து போராடுது அப்படின்ற ஒரு வார்த்தையை சொல்லிட்டான். அவன் எவனோ ஒருத்தன் போற போக்குல கமெண்ட் சொல்லிட்டு போயிட்டான். ஆனா இந்த புள்ள மைக்கு முன்னாடி ஏதாச்சும் ஒரு வார்த்தை சொல்லிடுச்சுன்னா என்ன ஆகும்? ஏன்னா உள்ளுக்குள்ள என்ட்ரி ஆகிறதுக்கு முன்னாடி எவ்வளவோ இருக்கலாம். அதாவது அவங்க ரூல்ஸ் is ரூல்ப்பா. அதெல்லாம் ஒலிம்பிக்கை வந்து நம்ம தப்பே சொல்ல முடியாது. அந்த ஃபெடரேஷனையும் அந்த கமிட்டியும் நம்ம தப்பே சொல்ல முடியாது. இங்கேருந்து அந்த புள்ள இது ஒன்றும் ஒரு ஜோனல் லெவலோ டிவிஷனல் லெவலோ டிஸ்ட்ரிக்ட் லெவலோ இல்லை ஸ்டேட் லெவலோ நேஷ்னல் லெவலோ இல்லை, இன்டர்நேஷ்னல் ஈவெண்ட். அந்த புள்ள ஸ்போர்ட்ஸில் மட்டும்தான் கான்சென்ட்ரேட் பண்ணும். அந்த புள்ள அந்த டெக்னிக்கில் மட்டும்தான் கான்சென்ட்ரேட் பண்ணும். என்ன பண்ணா என்ன ஜெயிக்கலாம். உள்ளுக்குள்ள அந்த 50 கிலோவை உள்ளுக்குள்ள வச்சு கட்டுக்கோப்பாக வச்சுக்கிறதுக்கு அதுக்கு தான் கூடவே ஒரு கொத்தா ஒரு ஆள் அமைச்சிருப்பாங்க. டயட்டிஷியன் இருப்பார், டெடிக்கேட்டடாக ட்ரெயினர் இருப்பார், எல்லாரும் இருப்பாங்க. அந்த புள்ளைய அந்த இதுக்கு தயார் பண்ண வேண்டியது, பத்திரமா பார்த்துக்க வேண்டியது, என்ன கொடுத்தா என்ன ஏறு, எது சாப்பிடணும், எது இது அத்தனையும் பண்ண வேண்டியது அவங்க. இத்தனைக்கும் அந்த புள்ள இங்கேயே சொல்லிட்டு போயிருக்கதா சொல்றாங்க. கூட வர்றவங்கள பார்த்தா எனக்கு கொஞ்சம் சந்தேகமா இருக்கு, ஏதாச்சும் செஞ்சாலும் செஞ்சிருவாங்க. இந்திய கவர்மெண்ட் கொடுத்த அந்த award, Khel Ratna award, Arjuna award எல்லாத்தையும் வச்சுட்டு போயிடுச்சு. எதுக்கு? ஒரு பெரிய போராட்டம். என்னைய சுரண்டுறாங்க, என்னைய மட்டும் இல்லை எல்லாரையும் சுரண்டுறாங்க, பயங்கரமா கேட்டாங்க. ஒருவேளை அந்த இடத்துல இதுதான்ப்பா எல்லாருக்கும் இருக்கிற டவுட்டு, வேற எதுவும் இல்லைப்பா. ஆனா ஒவ்வொரு நாடும் தங்கத்தை எப்படியாவது எத்தனை தங்கம் தூக்கலாம் அப்படின்ற ஒரு ஐடியால இருக்கணும்.
நான் ஒரே ஒரு தங்கம் தான் கிடச்சி, ஒரே ஒரு தங்கம் கண்டிப்பாக உள்ளே போயிருந்தால் அந்த புள்ள தங்கம் எடுத்துருக்கு, அதெல்லாம் மாற்றமே கிடையாது. அந்த ஒரு தங்கத்தையும் க்ளோஸ் பண்ணுறது எப்படி? கடல் கடந்து பாலிடிக்ஸான்றாங்க எல்லாரும். ஆனால் எனக்கு என்னமோ அப்படியெல்லாம் பண்ணுவாங்கன்னு தோணலை. அப்படிலாம் நானும் எதுவும் நினைக்கல. போடியத்து மேலே நின்று அந்த புள்ள தங்கத்துக்கு தூக்கி காட்டும் அப்படின்னு நினச்சோம். போட்டியே போட விடாமல் பண்ணிட்டாங்க. ஆனால் அதில் ஒரு ரூல்ஸ் சொல்கிறாங்க, அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. இப்போ ஒரு ஆள் இந்த மாதிரி ஃபைனலில் போட்டி போடுறப்போ ரெண்டு பேரில் யாராச்சும் ஒருத்தர் இந்த மாதிரி பிரச்சனை ஆகிட்டா அந்த பதக்கம் யாருக்கும் கொடுக்கப்படாமல் நிறுத்தி வைக்கப்படும். ஆனால் இப்போ ஆப்போசிட்டில் அந்த அமெரிக்க வீராங்கனைக்கு கொடுத்துட்டாங்க. இதில் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? பாலிடிக்ஸ் உள்ள இருக்குமா இருக்காது? இந்தியாவை இந்தியாவே முதுகுல குத்துமா?